காஞ்சி காமாட்சியம்மன் அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் பத்மபூஷன் விருது அஜித் பெற்றிருக்கிற ஒரு சிறந்த நடிகருக்கு மத்திய அரசாங்கம் விருது வழங்கியிருப்பது நடிகர் அஜித்துக்கு மட்டுமல்ல இன்னும் அவரோடு சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு பேர்களுக்கு பதினோரு விருது வழங்கப்பட்டிருக்கிறது நீங்கள் சொல்கிற அரசல் புரசல் எனக்கு தெரியல நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாவை பார்க்க வந்திருக்கிறேன் இப்போ உங்களை பார்க்குறேன் நாளைக்கு கோட்டையில் நம்ம எல்லாரும் பார்ப்போம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆதி சங்கரால் முயற்சி செய்யப்பட்ட காஞ்சி காமரோடைய மூலம் நாயக்கர் என்னுடைய சந்திரசேகர சரஸ்வதி சாமி வராபுரி அவருடைய அனுப்புறத்தாலே இன்றைக்கு நடைபெற்ற நாங்கள் பண்டிகை மகிழ்ச்சி செய்கிறோம் காஞ்சி காமாட்சி அம்மனுடைய அருளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம் இந்த நினைவுகளில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு சிறந்த நடிகருக்கு மத்திய அரசாங்கம் விருது வழங்கியிருப்பது நடிகர் அஜித்துக்கு மட்டுமல்ல இன்னும் அவரோடு சேர்ந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு பேர்களுக்கு பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கிறது சப்பட்டை நமது கிராம கலைகள் இதற்கெல்லாம் மத்திய அரசுடைய விருது வழங்கியிருக்கிறது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி சுதந்திர போராட்டத்திற்கு தியாகிகளாக இருந்தாலும் சரி சிறந்த நாட்டிற்கு சேவை செய்யல சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி அவர்களை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்துவதில் பாரத நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் எதுக்குமே தயங்கியதில்லை ஏழாவது முறையாக திமுக ஆட்சியில் ஒரு சட்டப்பேரவையில் சொன்னார் ஒன்று தான் வந்து வரப்போகுது நல்ல கேள்வி காஞ்சி உடைய அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படுது ஆனால் இந்த கள்ளக்குறிச்சியில் மதுபான விருந்து வந்து இளைஞரணி கூட்டத்தில் மதுபான விருந்தனை இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த இளைஞரணி நிர்வாகி சொல்லிடுறது அதுதான் திராவிட மாடல் ஆட்சி நாங்கள் தேர்தல் பணிகளை ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி எவ்வளவு இது தேர்தல் இல்லை ஒரு வருஷம் இருக்கு அவர் வேணா ஆரம்பிச்சிருக்கா தேர்தல் வரும்போது தேர்தல் பணி ஆரம்பிக்கிறது மக்கள் யார் வர வேண்டும் தீர்மானம் பண்ணுவதும் மக்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சதுனால ஒன்றும் ஒன்று நடைமுறைக்கு ஒன்றும் இருக்க போறது தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட தகவல் நீங்க சொல்ற அரசு புரசல் எனக்கு தெரியல நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாவை பார்க்க வந்திருக்கிறேன் இப்போ உங்களை பாக்குறேன் நாளைக்கு கோட்டையில நம்ம எல்லாரும் பார்ப்போம்